Hi ma'am, good evening. வாங்க மேடம். வர்றா கனி, என்ன பல்ட்டில வர? அதுவும் இவ்ளோ சீக்கிரம் லைவ் போட்ட உடனே வர. அதிசயத்தை பாருங்களே. ஓகே. ஹாய் அக்கா செல்லம். வாங்க வாங்க வாசு தம்பி. இனிய மாலை வணக்கம். இப்போ இன்னைக்கு மழை வரும் போல. அப்போ இன்னைக்கு மழை வரும் போல. ஏன் சீக்கிரம் வந்ததுனாலயா? நீ சீக்கிரம் வந்ததுனாலயா? ஹாய் ஃபாத்திமா, டீ சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம வாசு. சாப்பிட்டீங்களா அக்கானா? மத்தியானம் சாப்பிட்டாச்சுமா. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஸோ லைவ்ல வந்தவங்க மறக்காம மேலே ரைட் ஹேண்ட் சைடில் 3 டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணி லைக் போட மறந்துடாதீங்க. ஹாய் கனிகா, டீ சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம Vasu. And Kani hi Fathima sis அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் வாசு ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க கனி. 3 பேர் கமெண்ட் பண்றீங்க. ஆனா ஒருத்தர் தான் லைக் போட்டிருக்கீங்க. மீதி 2 பேர் லைக் போடல. யாரு? வாசு ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. அண்ட் இரவு காட்டில் இரை தேடும் சிறகில்லா பறவை. ஹாய் ஹலோ வணக்கம் சோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? டீ சாப்பிட முடியாது, குடிக்கத்தான் முடியும். அச்சோ அறிவு கொழுந்தே அம்மடி. ஹாய் கம்மா. என்னது இது? Hi come. நான் தான் லைக் போட்டேன், நீ தான் லைக் போட்டியா? அப்ப யாரு லைக் போடல? ஸோ நம்மளோட சேனல் பேர் KG Alaparaigal. சேனலுக்கு புதுசாக வந்திருக்க உறவுகள் எல்லாரையுமே நம்மளோட KG Alaparaigal channel சார்பாக welcome பண்ணிக்கிறேன். அண்ட் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸ்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting.
நான் தான் லைக் போட்டேன் ஃபர்ஸ்ட்டு. நான் லைக் போட்டேன் அக்கா. ஓகே, 3 லைக்ஸ் இருக்கு. ஸோ லைவ்ல இருக்க உறவுகள் எல்லாருமே மறக்காம லைக் ஒன்று போடுங்க. நான் தான் போட்டேன் லைவை. லைவே நீ தான் போட்டியா? ஹாய் கனிகா டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் லைக் போட்டேன் அக்கா. ஓகே வாசு தம்பி. லைவ் இல்லை like. Okay. Seeman Vijay hi, hello, வணக்கம் சகோ, வணக்கம், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? ஹாய் சிஸ், வாங்க கீர்த்தி. எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கனி. அண்ட் கீர்த்தி நம்பர் 123. இல்ல ஃபாத்திமா, கொஞ்சம் டேப்லெட் போட்டிருக்கேன் ஃபாத்திமா. ஏன் என்னாச்சு அக்கா? போட்டு வாங்க மாடு போட்டு வாங்க மாடு கூப்பிடுதா? என்ன போட்டு வரணும்? ஒன்னே தான் கூப்பிடுது கனி. வாசுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி. அஷ்மிதா ஹாய் அக்கா, வாங்க அஷ்மிமா வாங்க. எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கம். எல்லாம் டீ காஃபி குடிச்சாச்சா? ஹாய் அஷ்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி. ஓகே வாசு.